அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நவம்பர் மாதம் வீடு தேடி வரும் ஐந்து குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது யாராலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்பையும் கிரகநிலைகள் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக உறுதியாகவே மாற்றிக் கொடுக்க போகிறது. திட்டமிடுதலை காட்டிலும் மிக நுட்பமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல நல்ல செய்தியும் நிறைவான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. திட்டமிடுதலை காட்டிலும் பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் உறுதியாகவே அமைய போகிறது. எனவே தரி சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சப்தமத்தில் இந்த மாதம் முழுவதுமே வலம் வரப்போகிறாருங்க. வக்ரகதியில் திரும்பினாலும் இந்த மாதம் முழுவதும் சப்தமஸ்தானத்தை அலங்கரிப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான சிறப்பான தருணமும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சப்தமத்தில் வக்ரம் பெற்றாலும் இந்த மாதம் முழுவதும் சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில்தான் வலம் வருகிறார். எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்துமே மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக உறுதியாகவே பூர்த்தியாகும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. மகர ராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் பல காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்க முடியும். ஏனென்றால் குரு பகவானின் சுப பார்வை பல இடங்களில் பதியக்கூடிய வேளையில் ஜென்மராசியிலும் பதிகிறது. ஜென்மராசியில் சப்தம பார்வையை பதிக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. எனவே வீடு தேடி வரும் முதல் குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் பணவரவும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை முதன்மையாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. இல்லத்தில் பணவரவில் இருந்த காரிய தடைகள் முற்றிலுமாக இந்த தருணத்தில் விலகும். பணவரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூட போகிறது. நீண்ட நாள் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், சிரமங்கள் என்று இருக்கக்கூடிய காரியங்களை கூட முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்கள் வீடு தேடி வரும் குட் நியூஸில் முதன்மையானதாக பணவரவு உறுதியாகவே அதிகரிக்கும் சிறப்பான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதன் காரணமாக பொருளாதார ரீதியான சிக்கல்கள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் பெரிய அளவில் கட்டுக்குள் வரும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும். நினைத்ததை விட சிறப்பாகவும் செம்மையாகவும் பல காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்புகளும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக பொருளாதார ரீதியாக உயர்வையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக ரெட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சியையும் சந்திக்க முடியும். அதே போன்று இந்த தருணத்தில் மிக வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி வகரம் பெற்றிருக்கிறார். தனது சொந்த நட்சத்திரத்தில் ராகு இரண்டாம் இடத்தில் அமர்கிறார். அஷ்டமத்தில் கேது இருக்கிறார். கேதுவின் அமைப்பு சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் சனி ராகுவின் அமைப்பு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதால் உறுதியாகவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வீடு தேடி வரும் இரண்டாவது குட் நியூஸாக திடீரென புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். நினைப்பதை காட்டிலும் நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளில் இருந்து முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொன்ன பல காரியங்களை இந்த தருணத்தில் தடையில்லாமல் மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் மிக வலுவாக மங்களக்காரகரான செவ்வாய் லாபத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் லாபத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய வேளையில் குருவின் சுப பார்வை அவர் மீது அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய வேளையில் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே மூன்றாவது வீடு தேடி வரும் குட் நியூஸாக உறுதியாகவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் வீடு தேடி வரும் குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் அவற்றை சிறப்பாக செய்யக்கூடிய வகையில் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைக்கிறது. சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று கர்மஸ்தானத்தில் அமர்கிறார். இந்த மாதத்தின் இறுதியில் லாபத்தில் நுழைகிறாருங்க. எனவே சுக்கிரனின் அமைப்பு உறுதியாகவே இந்த தருணத்தில் மிகவும் சாதகமாக இருப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தில் புதிதாக ஒரு நட்பு உங்களது வீடு தேடி வரலாம் அல்லது புதிய உறவு வீடு தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் வீடு தேடி வரும் உறவு அல்லது நட்பு என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் ஒரு குட் நியூஸ் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. அது அவர்கள் உங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவில் பக்கத்துணையாக செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவேதான் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீடு தேடி வரும் உறவால் மிக சிறப்பான மகிழ்ச்சியும் நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சூரியன் கர்மத்திலும் முற்பகுதியில் லாபத்திலும் வலம் பெறப் போகிறார். அதே போன்று வித்யாகரகரான புதன் முற்பகுதியில் கர்மத்திலும் பிற்பகுதியில் லாபத்திலும் வலம் வரப் போகிறார். வித்யாகரகரான புதன், சூரியன், செவ்வாய் என பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு லாபத்தை வலுப்படுத்துவதால் ரெட்டிப்பு நன்மை, மிக சிறப்பான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வருகிறார். நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை தான் சந்திரன் உருவாக்குகிறார். இருந்தாலும் கூட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய வேளையில் சந்திரனும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்குவதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் நிச்சயமாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மன நிம்மதி பெறக்கூடிய வகையில் வீடு தேடி வரும் செய்தி ஐந்தாவது செய்தி குட் நியூஸ் உங்களுடைய வாழ்வில் நிம்மதி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான சூழலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் உறுதியாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக சந்திக்க முடியும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்கள் வீடு தேடி வரும் ஐந்து குட் நியூஸ் என்பது மட்டுமல்லாது பல நல்ல செய்திகள் உங்களுடைய வாழ்வில் நவம்பர் மாதத்தை சிறப்பாக மாற்றிக் கொடுக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மகர ராசிக்காரர்கள் உறுதியாகவே இந்த தருணத்தில் மாதத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் திடீர் பணவரவும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் உறுதியாகவே நிச்சயமாக உங்களை தேடி வரும் மகர ராசிக்காரர்களுக்கு.